அண்ணா யூனிவர்சிட்டியுடைய மேனேஜ்மெண்ட் கமிட்டி, இப்ப அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி மேல ஏன் நடவடிக்கை எடுக்கல காவல்துறை? சரி, ஞானசேகரனை கைது பண்ணிட்டீங்க, அது கூட அழுத்தத்தின் காரணமாக, மக்கள் போராட்டத்தின் காரணமாக கைது செய்தீங்க அப்படின்னு அந்த கைது செய்திருக்க மாட்டீங்க. காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? அரசு சலுகைகள் உண்டு, எங்களுடைய வரி பணத்துல நீங்க சம்பளம் வாங்குறீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆட்சி இன்னைக்கு திமுக இருக்கும், நாளைக்கு அதிமுக இருக்கும், நாளைக்கு முன்னொரு நாள் பார்த்தா பாஜக வரலாம், ஏன் இப்போ வந்து விஜய் கூட வரலாம், யார் வேணா ஆட்சிக்கு வரலாம். ஆனா காவல்துறை என்பது நடுநிலையானது. ஒரு கட்சிக்கார ஒரு மனு கொடுத்தாலும் உடனே பெட்டிஷன், உடனே எஃப்ஐஆர், உடனே கைது, உடனே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், உடனே போலல் ஜெயில. ஆனா இதே ஒரு கட்சிக்காரன் தவறு செய்தா, கரவேட்டிக்காரன் தவறு செய்தா அவன் மேல எந்த ஆக்ஷன் கிடையாது. ஆனா சில அமைப்புகள் சேர்ந்த நபர்கள் என்று காவல்துறை பகிரங்கமா அறிவிக்க மாட்டேன்றாங்க. ஆனா செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிமுக காரன் பாலியல் சர்ச்சையில் ஈடுபட்டவன் அதிமுக நிர்வாகி கைது அப்படின்னு போடுறாங்க. அதே மாதிரி சீமான் கட்சிக்காரர்கள் கைது, நிர்வாகி கைது, பாஜக நிர்வாகி கைது அப்படின்னு போடுறாங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாலியல் வன்கொடுமை சர்ச்சையில ஞானசேகர் என்கிற நபர், அந்த பேரே இன்னும் அவங்க சொல்லலை.
ம்
அதுக்கப்புறமா தான் மாலை பொழுதுல இரவு தான் அந்த பேரே அவங்க வெளியிடுறாங்க.
காவல்துறையில ஆல்ரெடி அவர் மீது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதாக ஊடக செய்தி. அது உண்மையாக இருந்தால் அந்த பையனை தான் குற்றவாளின்னு பாக்குறதா, இல்ல காவல்துறையை குற்றவாளின்னு பாக்குறதா? அசிங்கமா பேசிட்டேன், ஜாதி பேரை சொல்லிட்டான்னா அதை ஒரு ஆறு மாசம் தூக்கி உள்ள போடுறாங்க. அதனால் பதினஞ்சு குற்ற வழக்குகள் பின்னணியில இருக்க ஒரு, அதுவும் முக்கியமா அண்டர்லைன் பாலியல் வழக்குகள் நிலுவையில் இருக்கிற ஒரு ஏ ஒன் குற்றவாளியை எப்படி வெளியில சுதந்திரமா இந்த காவல்துறை விட்டுச்சு?
அடையாறில் பிரியாணி கடை வச்சிருக்கேன். அந்த பிரியாணி கடை முடிச்சுட்டு நைட்டுனா சரக்கு போட்டு க ஒரு விலையை வந்து அந்த ஜீப் ஒன்று எடுத்துக்கிட்டு நேராக வர்றது, அண்ணா பல்கலைக்கழகத்து உள்ளே போகிறது, இதுவே மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். அண்ணா பல்கலைக்கழக காம்பவுண்டுக்குள்ளே போகிறதுக்கு இவனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
ம், சரியான கேள்வி.
அந்த அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியரா, பேராசிரியரா, இல்லை ப்ரொஃபஸரா இருக்கிறாரா, இல்லை அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டியில எதனா இருக்காரா?
ம்,
இவன் யார்? இந்த நாயை எப்படி உள்ள போனா அந்த அண்ணா பல்கலைக்கழகம் என்ன புடி இருந்திருந்தாங்க?
சரி,
என்ன நான் கேட்கறது கேள்வி இல்லையா? அப்ப அண்ணா பல்கலைக்கழகம் எவனுக்கு வேலை செய்யுது? அவர்களுக்கு ஃபுல் டைம் ஒர்க் என்னன்னா மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு கொடுவது, டிராஃபிக் கிளியர் பண்றது, இந்த வேலை தான் அவங்க செய்யறாங்க. பொதுமக்கள் பிரச்சனையே பொது இப்போ நீங்க நான் இப்போ பொய் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இப்போ நீங்க இந்த பைபாஸ் வாங்க, வடபழனி பைபாஸ் வாங்க, ஒவ்வொரு டிராபிக் போலீஸும் ஃபைன் போடுறதுல தான் இருக்கிறான். யார் ஹெல்மெட் போட்டுன்னு வரல, நடு ரோட்டு போய் நிக்கிறான், அதுவே தப்பு. நடு ரோட்ல போய் நிக்கி மடக்கிறான், காரை மடக்கிறான், ஃபைன் போடுறான். ஆனா டிராபிக் கிளியர் பண்றதுக்கு யாரும் இல்ல. அவனோட டியூட்டி, மெயின் டியூட்டி என்ன? டிராபிக் கிளியர் பண்றது அவனோட டியூட்டி. விபத்து நடக்காமல் தடுப்பது அவனோட டியூட்டி. ஃபைன் போடுறது அவன் டியூட்டி. அப்போ வசூல் பண்ணனா நீ வசூல் வரி வசூலிக்கிறவனா? நான் கேட்கிறேன், காவல்துறை வரி வசூலிக்கிற வேலையில தான் இங்க ஈடுபட்டு கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும். ஒரு டார்கெட் அவங்களுக்கு, Monthly target.
மந்த்லி டார்கெட்.
நீ என்ன நீ கலெக்ஷன் தண்டல்காரனா? ஒரு எஸ்பிய ஒருத்தன் கலாய்க்கிறான், அசிங்கப்படுத்துறான், மானபங்கப்படுத்துறான் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தளத்துல சீமான் கட்சிக்காரர் சீமான் போன்றவர்கள். அப்போ ஒரு எஸ்பி அவர் என்ன பண்ணணும்?
அப்ப காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை.
காவல்துறையை பாதுகாப்பு இல்லை.
வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒரு நிர்வாகி பல்கலைக்கழகத்துக்குள்ள வந்து ஒரு பெண்ணை, மாணவியை வன்கொடுமை செய்ததாக, பாலியல் வன்கொடுமை செய்ததாக ஒரு பெரிய செய்தி. அது சம்பந்தமாக அவரை கைது செஞ்சிருக்காங்க. அமைப்பு ரீதியாகவும் சமூக சிந்தனையாளராகவும் உங்களுடைய வருத்தம், கருத்து என்னவா இருக்கு?
அதாவது பாலியல் வன்கொடுமை என்பது தமிழகம் முழுவதும் இல்லை, இந்தியா முழுவதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இது வன்மையான கண்டிக்கத்தக்கது. காவல்துறை கொஞ்சம் விரைந்து செயல்பட்டிருக்க வேண்டும் என்பது தான் என்னுடைய கருத்து. அது இல்லாமல் அநேக இடங்களில் காவல்துறையினால் வந்து பாலியல் வன்கொடுமை சர்ச்சைக்கு ஆளாகிறவர்களை கைது செய்கிறார்கள். ஆனால் சில அமைப்புகள் சேர்ந்த நபர்கள் என்று காவல்துறை பகிரங்கமாக அறிவிக்க மாட்டேன்றாங்க. ஆனால் செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இது ஒரு அதிமுககாரன் பாலியல் சர்ச்சையில் ஈடுபட்டவன் அதிமுக நிர்வாகி கைது அப்படின்னு போடுறாங்க. அதே மாதிரி சீமான் கட்சிக்காரர்கள் கைது, நிர்வாகி கைது, பாஜக நிர்வாகி கைது அப்படின்னு போடுறாங்க. ஆனால் இப்போ இந்த அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற அந்த பாலியல் வன்கொடுமை சர்ச்சையில் எது மாதிரி தலைப்பு செய்திகளே நம்ம பார்க்க முடியல.
காரணம் என்னன்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு மாணவர் அணி அமைப்பை சேர்ந்த நிர்வாகி அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் நான் சொல்லிடுறேன். இந்த நபர் ஞானசேகர் என்கிற நபர், அந்த பேரே இன்னும் அவங்க சொல்லலை.
ம்
அதுக்கப்புறமா தான் மாலை பொழுதில் இரவு தான் அந்த பேரே அவங்க வெளியிடுறாங்க. காலையில் கைது செய்கிறாங்க. நேற்று தினம் காலையில் கைது, பதினோரு மணியில் கைது செய்கிறாங்க. மாலை தான் அந்த பேரையே விடு விடுவிக்கிறாங்க. ஆனால் பத்திரிகை செய்தியில் பார்த்தீங்கன்னா திமுக கட்சி நிர்வாகி கைது அப்படின்னு வரவே இல்லை. அவர் வந்து ஞானசேகர் என்பவர் வந்து சைதை கிழக்கு பகுதியினுடைய மாணவனுடைய துணை செயலாளரோ இருக்கிறார்.
ஐயா, கிட்டத்தட்ட இப்போ காவல்துறையோட இணைஞ்சி ஒரு விஷயத்த சொல்றீங்க. காவல்துறையில ஆல்ரெடி அவர் மீது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இருப்பதாக ஊடக செய்தி. ஸோ அது உண்மையாக இருந்தால் இதை அந்த பையனை தான் குற்றவாளின்னு பார்க்கறதா, இல்லை காவல்துறையை குற்றவாளின்னு பார்க்கறதா? எப்படி ஒரு பதினஞ்சு, நீங்க ஒரு அமைப்புல ஒரு நிறுவன தலைவராக இருக்காங்க, இப்போ ஒரு பதினஞ்சு வழு வழக்குகள் நிலுவையில் இருக்கிற ஒரு குற்றவாளியை அவன் ஒரு ஏ கிளாஸ் ஏ ஒன் குற்றவாளி, அவன் சாதாரண ஒரு ஒரு காரி துப்புனாங்கிறதுக்குள்ள பிடிச்சி உள்ளே போடுறாங்க.
காவல்துறையினுடைய
அசிங்கமாக பேசிட்டேன், ஜாதி பேரை சொல்லிட்டான்னா அதை ஒரு ஆறு மாதம் தூக்கி உள்ளே போடுறாங்க. அதனால் பதினஞ்சு குற்ற வழக்குகள் பின்னணியில் இருக்க ஒரு, அதுவும் முக்கியமாக அண்டர்லைன் பாலியல் வழக்குகள் நிலுவையில் இருக்கிற ஒரு ஏ ஒன் குற்றவாளியை எப்படி வெளியில சுதந்திரமா இந்த காவல்துறை விட்டுச்சு?
அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டு இருக்கு.
எப்படி? இப்போ இப்போ எனக்கு புரியலங்க. கை கைகள் கட்டப்பட்டு இருக்குன்னா அந்த துறையுடைய அமைச்சர் மு க ஸ்டாலின் தான். அப்போ மு க ஸ்டாலின் குற்றவாளியா?
அப்படி பார்க்க போனால் மு க ஸ்டாலின் அவர்கள் குற்றவாளி.
இதை ஏன் உங்களை மாதிரி சமூக சேவகர்கள் ஃபைட் ஃபார் ரைட்டுன்னு சொல்ல மாட்டீங்க?
ஃபைட் ஃபார் ரைட் நாங்கள் சொன்ன உடனே எங்கள் மேலே பொட்டோ சட்டம் பாய்ஞ்சிடும், குண்டாஸ் பாயும், வழக்குகள் பாயும். ஒரு மனிதன் ஒரு சாதாரண ஒரு சமூக சிந்தனையாளர், ஒரு பத்திரிகையாளர், ஒரு அமைப்பு நடத்துகிறவன் தொடர்ச்சியான வழக்குகளை பார்க்கும்போது என்ன செய்ய முடியும்?
ஓகே, இப்போ வழக்குகள் பாயும் வழக்குகள் பாயுன்றீங்க. இப்போ சரிங்க, இருக்கட்டும்.
பொய்யான வழக்குகள் போய் இப்போ இப்போ பேசுறது கூட
இப்படி எல்லாருமே வருத்த வருத்தப்பட்டு இப்போ டிபார்ட்மெண்ட்டே பயத்தில் இருக்க என்னன்னு கேட்டிங்கன்னா, திருச்சியை சேர்ந்த தம்பி எஸ்பி வருண்குமார் அவர்கள், வருண்குமார் ஐபிஎஸ் அவர்கள் பார்த்தீங்கன்னா சீமானுக்கும் அவருக்கும் ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு அப்படின்னு சொல்றது போய் இப்போ என்னைக்கு பார்த்தீங்கன்னா பகிரங்கமாக சீமானுங்கிறவன் மிரட்டுறாப்புல ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை. இதுவும் ஆளுங்கட்சியுடைய அழுத்தத்தின் காரணமாக தான் வருண்குமார் வாயை மூடிக்கிட்டு இருக்காரு, சீமான் மேல நடவடிக்கை எடுக்கலன்னு எடுத்துக்கலாமா?
இப்போ இரண்டு விஷயத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக பதில் சொல்லிடுறேன். ரெண்டு அண்ணா பல்கலைக்கழகமும் சரி, வருண்குமார் ஐபிஎஸ் உடைய விவகாரமும் சரி, ரெண்டுத்துக்கும் தெளிவாக பதில் சொல்கிறேன். இது அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரையும் அந்த ஞானசேகர் என்கிற திமுக நிர்வாகி, சைதை பகுதியினுடைய கிழக்கு மாணவர் அணி செயலாளர், அவருடைய இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பதினைஞ்சு பாலியல் வழக்குகள். அதாவது இவனுக்கு இதே தான் தொழில். அடையாறில் பிரியாணி கடை வச்சுருக்கேன், அந்த பிரியாணி கடை முடிச்சுட்டு நைட்டுனா சரக்கு போட்டு க ஒரு விலையை வந்து அந்த ஜீப் ஒன்று எடுத்துக்கிட்டு நேராக வர்றது, அண்ணா பல்கலைக்கழகத்து உள்ளே போகிறது, இதுவே மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயம். அண்ணா பல்கலைக்கழக காம்பவுண்டுக்குள்ளே போகிறதுக்கு இவனுக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது?
ம், வேற சரியான கேள்வி.
இவன் யார்? அந்த அந்த பல்கலைக்கழகத்தினுடைய ஆசிரியரா, பேராசிரியரா, இல்லை ப்ரொஃபஸராக இருக்கிறாரா, இல்லை அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் எதனா இருக்காரா?
ம்,
இவன் யார்? இந்த நாயை எப்படி உள்ளே போனால் அந்த அண்ணா பல்கலைக்கழகம் என்ன புடி இருந்திருந்தாங்க?
சரி, பரவாயில்ல, பரவாயில்ல, பேசுங்க பேசுங்க, தவறே கிடையாது.
என்ன நான் கேட்கறது கேள்வி இல்லையா?
ஓகே,
அப்ப அண்ணா பல்கலைக்கழகம் எவனுக்கு வேலை செய்யுது?
இப்போ நீங்கள் கேட்கும்போது சொல்லும்போது ஒரு அன்ற ஒரு விஷயம், அரசாங்கமும் அரசாங்க அதிகாரிகளும் கல்லூரி நிர்வாகங்களும் இவர் ஐயா சொன்ன மாதிரி ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு திமுக கொடி போட்ட ஒரு ஜீப்பு உள்ள எப்படி நுழையுது அப்படின்னு கேட்குறாரு. இதை நான் நானே நேரடியாக பார்த்தேன். செய்யாறு அரசு கல்லூரியில் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் கான்ட்ராக்டருங்க பார்த்தீங்கன்னா தினமும் பார்த்தீங்கன்னா ஒரு திமுக கொடி போட்ட ஒரு ஆளுங்கட்சி கொடி போட்ட வண்டியில் போயிட்டு காலையில் போய் உட்கார்றானுங்கன்னா ஈவினிங் வரையும் போர்டு மீட்டிங். கேட்டால் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த கட்சி கிச்சி பேசுறது கீசுறது கொடுக்கல் வாங்குறது சரக்கு அடிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் உள்ள இருக்கிற ஆஃபீஸில் ஒரு பக்கம் இவங்களுக்குனே கா ஒரு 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 கேபினை ஒதுக்கி அதில் உட்காந்துங்கன்னா ஏ டு இசட் நானே கண்கூடா பார்த்தேன். செக்யூரிட்டியை வார்ன் பண்ணிட்டு தான் வந்தேன். ஏன்பா இப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டால், சார் இவங்க தான் இந்த இடத்துல பில்டிங் கான்ட்ராக்டர். என்ன பில்டிங் கட்டினாங்க? இது எப்போவோ கட்டின பில்டிங்கு, உள்ள சின்ன சின்ன வேலை செய்கிறதுக்கு கான்ட்ராக்ட் வாங்கிட்டு தான் வருவான். அதுக்கு ஏன் அவன் உள்ளே உட்காந்து ஒரு டைனிங் டேபிள் போட்டு உட்காந்து கூத்தடிக்கிற அளவுக்கு, காலையில் வந்தால் ஈவினிங் வரைக்கும் கூத்தடிக்கிற அளவுக்கு அந்த அலுவலகம் இவங்க என்ன அவங்களுடைய தனிப்பட்ட என்ன சொல்றது சல்லாபாரையா கேட்கலாம் இல்லையா? ஸோ இப்போ ஐயா முன்னெடுப்பு வச்சிருக்கிற அந்த குறை குற்றமும் அதுதான். எப்படி யூனிவர்சிட்டிக்குள்ள அந்த கொடியோட போனீங்கன்னு தான் இப்போ அவருடைய கேள்வி.
நடவடிக்கை எடுத்திருந்தா இன்ன இன்னைக்கு இந்த பாலியல் குற்றம் சம்பவம் நடந்திருக்காது.
அப்ப இப்ப பாருங்க, ஆதாரப்பூர்வமான ஒரு ஒரு உண்மை. இவர் ஆதாரத்தோட சொல்றாரு. இப்ப நடந்துகிட்டு இருக்க சமயம் நான் சொல்ற விஷயம் நடந்த சம்பவம், ஓகேங்களா?
இப்போ அதுதான் சொல்ல வரேன்.
ரெண்டு, ஏதோ ஒரு விஷயம் மாணவர்களுக்கு மத்தியில் அரசியல்வாதிகள் தேவையில்லாமல் உள்ள நுழைந்தால் அந்த இடத்தில் பலதரப்பட்ட பாவச் செயல்கள் நிச்சயமாக நடக்கும், சரிங்களா? இதை யார் பாரணும் பார்த்தீங்கன்னா நிர்வாகம், அந்த கல்லூரியும் அந்த யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துடைய நிர்வாகம் தான் உன்னிப்பாக கவ கவனத்துல வச்சுக்கணும். கவனத்துல இல்லாதது யாருடைய குற்றம்னா அந்த யூனிவர்சிட்டியுடைய குற்றம் தான் இது.
அண்ணா யூனிவர்சிட்டிய மேனேஜ்மெண்ட் கமிட்டி இப்போ துணைவேந்தர் இருக்காரா இல்லையான்னு தெரியல, அது ஒரு சர்ச்சை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, அது ஒரு அரசியல்.
ம்
சார் அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்ல. இப்போ அந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டி மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல காவல்துறை?
ம்
சரி, ஞானசேகரனை கைது பண்ணிட்டீங்க, அது கூட அழுத்தத்தின் காரணமாக மக்கள் போராட்டத்தின் காரணமாக கைது செஞ்சீங்க அப்படின்லாம் அந்த கைது செய்திருக்க மாட்டீங்க.
ம்
ரெண்டாவது விஷயம், காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது?
ம்
காவல்துறை வந்து தன்னிச்சையான ஒரு அமைப்பு. மேக்ஸிமம் போனால் அறுபத்தஞ்சு வருஷம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஒரு கௌரவ போஸ்டிங்கோ வேற ஒரு துறையிலையோ அவங்களுக்கு பதவிகள் உண்டு, அரசு சலுகைகள் உண்டு.
ம்
எல்லாத்துலையும் உங்களுக்கு எல்லா சலுகைகளும் கொடுக்குறோம், மக்கள் கொடுக்குறோம், எந்த கவர்மெண்ட் கொடுக்கல.
ம்
எங்களுடைய வரி பணத்துல நீங்க சம்பளம் வாங்குறீங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்களுடைய கடமை. ஆட்சி இன்னைக்கு திமுக இருக்கும், நாளைக்கு அதிமுக இருக்கும், நாளைக்கு முன்னொரு நாள் பார்த்தா பாஜக வரலாம், ஏன் இப்போ வந்து விஜய் கூட வரலாம், யார் வேணா ஆட்சிக்கு வரலாம்.
ம்
ஆனா காவல்துறை என்பது நடுநிலையானது. சட்டம் அனைவருக்கும் பொதுவானதுன்னு சொல்றாங்களே தவிர சட்டம் அனைவருக்கும் பொதுவானது என்பது ஏற்றளவில் தான் இருக்கு.
ம்
ஒரு கட்சிக்கார ஒரு மனு கொடுத்தாலும் உடனே பெட்டிஷன், உடனே எஃப்ஐஆர், உடனே கைது, உடனே மெடிக்கல் ட்ரீட்மெண்ட், உடனே போலல் ஜெயிலில்.
ம்
ஆனா இதே ஒரு கட்சிக்காரன் தவறு செய்தா, கரவேட்டிக்காரன் தவறு செய்தா அவன் மேல எந்த ஆக்ஷன் கிடையாது.
சரி, உங்ககிட்ட ஒரு இந்த காவல்துறை மூலியமா
இல்ல நான் முடிச்சிடுறேன். அப்ப அந்த காவல்துறை நடுநிலை தன்மையா செயல்படுதா?
அது என்னைக்குமே செயல்பட மாட்டாங்க. இன்னொன்னு இன்னொன்னு உங்க அமைப்பு ரீதியா நீங்க ஒரு சமூக சமூக சேவகருங்கிறதுனால கேட்கிறேன்.
இல்ல நான் என்ன கேட்கிறேன், காவல்துறை நடுநிலையா செயல்படணும்
போலீஸ் துறையில ஒரு ஆன்லைன் கம்ப்ளைண்ட்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஆன்லைன் கம்ப்ளைண்ட் நீங்க கொடுத்தீங்கன்னா உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்களா?
சார். அதெல்லாம் குப்பையில போடுங்க சார்.
குப்பையில போடுங்க. கேட்டுங்க, ஆன்லைன் கம்ப்ளைண்ட் இப்ப நான் சொல்லலைங்க குப்பையில அப்படின்னு. ஆன்லைன் கம்ப்ளைண்ட் நீங்க சும்மா ஒரு
நான் கொடுத்துருக்கேன் சார், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
போதுமா?
எந்த நடவடிக்கை எடுத்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ பாருங்க, ஆன்லைன் கம்ப்ளைண்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட்ல நீங்க எந்த ஒரு பதிவு செய்தாலும் முறையாக ஆறு மாசம் ஆனாலும் கிடப்புல தான் இருக்கும். அதை பத்தி அவங்க என்கொயரி கூட பண்றது கிடையாது. இது ஒரு ஐ வாஷ். இப்படி இருக்கும்போது காவல்துறையை நம்பி யார் எப்படி போவாங்க சொல்லுங்க? இது மக்கள் தான் தீர்ப்பளிக்க வேண்டும். ஐயா, அடுத்தது இன்னொரு கேள்வி. இதே மாதிரி ஒரு சம்பவம் காவல்துறை வந்துடுறேன் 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 இல்ல இல்ல சேர்த்து வச்சு பேசுங்க.
இல்ல இதுவே இன்னும் முடியல எனக்கு.
இதே மாதிரி காவல்துறை இந்த அதாவது இந்த பாலியல் பிரச்சனையில இந்த யூனிவர்சிட்டியில ஒரு பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ஒரு குற்ற வழக்குகள் நிலுவையில இருந்தும் காவல்துறை இதில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஏன் ஒரு அவன் மீது நடவடிக்கை எடுக்கலைங்கிறதா இந்த மாதிரி ஒரு கேள்வி. இதே மாதிரி ஒரு சம்பவம் ஓசூர் ஓசூர் நீதிமன்ற வளாகத்தின் அருகே ஒரு வழக்கறிஞரை இன்னொரு வழக்கறிஞருடைய கணவர் வெட்டி கொலை முயற்சி செய்ய முற்பட்டார். அது எல்லாருக்கும் மத்தியில் நடந்தது. ரொம்ப அசாதாரணமாக வெட்டி விட்டு அதே மான மாவட்டத்துடைய சார்பு நீதிமன்றத்தில் போய் சரணடைஞ்சிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு பாலியல் வழக்கு. நல்லா கேட்டுங்க, ஒரு பாலியல் குற்ற வழக்கு, ஒரு ஒரு புகார் வழக்கு, ஓகேங்களா. இந்த இந்த பையன் அந்த வெட்டு பட்டான் பார்த்தீங்களா, அவன் பார்த்தீங்கன்னா வெட்டினவனுடைய பொண்டாட்டியை ஒரு மாதிரி டீஸ் பண்ணிகிட்டே இருந்திருக்கான். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது தொல்லை தாங்கலையேன்றதுக்காக கோவத்தின் உச்சி, அந்த கோவத்தின் உச்சி எப்படி போயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நீதிமன்ற வளாகத்தில் இருக்கிற சங்கத்தில் போய் முறையாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு ஊடக செய்தி. இவங்க யார்கிட்ட ஒர்க் பண்ணாங்களோ அந்த வழக்கறிஞர் சீனியர் அட்வொகேட் கிட்டையும் முறையாக புகார் செஞ்சும் வழக்கு எடுக்கவில்லைங்கிறத, விசாரணை செய்யவில்லைங்கிறது ஒரு புகார். இன்னொரு புகார் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஹைலைட். இப்போ என்ன நம்ம பேசுறதுக்கு வாட்டமாக இருக்கு. அங்கே உள்ள ஓசூர் பகுதியை சேர்ந்த காவல்துறையிடம் முறை முறையாக புகார் செய்தும் அந்த வழக்கறிஞர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுதான் உச்சபட்ச கோபம். அதனாலதான் அவனை வெட்டினேன், எங்க போனாலும் பிரச்சனை, விசாரணையே கிடையாது, அதனால தான் நான் வெட்டினேங்கிறான். இந்த விஷயம் தெரிஞ்சோ தெரியாமையோ, தெரியலையா என்னன்னா தெரியல, ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் என்ன கேட்கிறேன், இந்த பையன், இந்த பாதிக்கப்பட்ட அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் அவங்க இதுவும் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளியாக அந்த பொண்ணையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க, அந்த பையனையும் பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்க. இவங்களை தூண்டி விட்டது யாரு? அந்த வெட்டுப்பட்டவன். உண்மை. அவன் அவன் மேல எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது, யாரும் எதை பத்தியும் பேசல. இந்த பிரச்சனை மூடி மறைச்சிட்டாங்க போலீஸ். இப்ப நான் என்ன பேச வர்றது என்னன்னா, யூனிவர்சிட்டியில எப்படி பதினஞ்சுக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் இருந்தும் காவல்துறை விசாரணை எடுக்கவில்லையோ, அதே மாதிரி ஓசூர்ல காவல்துறை ஆரம்பத்திலேயே அந்த பாதிக்கப்பட்டவங்க புகார் கொடுத்த உடனே நடவடிக்கை எடுத்திருந்தால், விசாரணை செய்திருந்தால், உச்சபட்ச விசாரணை செய்திருந்தால், கடுமையான விசாரணை செய்திருந்தால் அந்த வெட்டு சம்பவமே நடந்திருக்காது. இதனால யாருக்கு கெட்ட பேரு? ஆளும் அரசாங்கத்துக்கு தானே கெட்ட பேரு.
அது நீங்கள்
இது ஏன் சமூக சேவகர்களோ அந்த வக்கீல்கள் வக்கீல்கள் எல்லாருமே நம்ம வியாபாரிகள்னு சொல்ல முடியாது, ஒரு சில வக்கீல்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணியிருக்காங்க. தெரிஞ்சும் இந்த தவறை ஏன் செஞ்சாங்க? இது அசிங்கமா தெரியலையா?
இது உண்மையாகவே வந்து ஒரு கேடுகெட்ட ஒரு செயல் இது.
ம்
அதாவது அந்த பெண் வந்து பாதிக்கப்பட்ட பெண் வந்து பார் கவுன்சிலில் புகார் அளித்திருக்கிறார்கள்.
ம்
அடுத்தது காவல்துறைக்கும் புகார் அளித்திருக்கிறார்கள்.
புகார் கொடுத்துருக்காங்க.
புகார் கொடுத்த உடனே காவல்துறையுடைய கடமை என்ன?
ம்
காவல் தன் கடமையை செய்யும் இல்லையா?
ஆமா.
காவல்துறை தன் கடமையை செய்வதே கிடையாது. அவர்களுக்கு ஃபுல் டைம் ஒர்க் என்னன்னா, மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் அமைச்சர்களுக்கும் பாதுகாப்பு கொடுவது, டிராஃபிக் கிளியர் பண்ணுறது, இந்த வேலை தான் அவங்க செய்கிறாங்க.
ம்
மற்றபடி பொதுமக்கள் பிரச்சனையே பொது இப்போ நீங்கள் நான் இப்போ பொய் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இப்போ நீங்கள் இந்த பைபாஸ் வாங்க, வடபழனி பைபாஸ் வாங்க, ஒவ்வொரு டிராஃபிக் போலீஸும் ஃபைன் போடுறதுல தான் இருக்கிறான்.
ம் ம்
யார் ஹெல்மெட் போட்டுன்னு வரல, நடு ரோட்டு போய் நிற்கிறான்.
ம் ம்
அதுவே தப்பு. நடு ரோட்டில் போய் நிற்கி மடக்கிறான், காரை மடக்கிறான், ஃபைன் போடுறான்.
ம்
ஆனால் டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்கு யாரும் இல்லை.
ம்
அவனோட டியூட்டி மெயின் டியூட்டி என்ன? டிராஃபிக் கிளியர் பண்ணுறது அவனோட டியூட்டி.
ம்
விபத்து நடக்காமல் தடுப்பது அவனோட டியூட்டி. டிராஃபிக் போலீஸோட டியூட்டி என்னங்க?
ம்
ஃபைன் போடுறது அவன் டியூட்டி. அப்போ வசூல் பண்ணனா நீ வசூல் வரி வசூலிக்கிறவனா? நான் கேட்கிறேன், காவல்துறை வரி வசூலிக்கிற வேலையில் தான் இங்கே ஈடுபட்டு இருக்கு. கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும்.
ஒரு டார்கெட், மந்த்லி டார்கெட்.
கலெக்ஷன் ஒரு டார்கெட் அவங்களுக்கு, Monthly target. நீ என்ன, நீ கலெக்ஷன் தண்டல்காரனா? காவல்துறையோட பணி என்ன? டிராஃபிக்கை கிளியர் பண்றது, மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குறது, விபத்து ஏற்படாமல் தடுப்பது. இதுதான் அவங்களுடைய டிராஃபிக் போலீஸுடைய மெயின் அஜெண்டா. எந்த போ டிராஃபிக் போலீஸ் ஆச்சும் இது செய்கிறாங்களே தெரியல. இப்போ நான் சொன்னேன்னா என் மேலேயே வழக்கு பதிவு ஆகும்,
ம் ம்
புரியுங்களா? நான் காவல்துறை குற்றமாக சொல்லவில்லை. அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, மந்த்லி டார்கெட் இவ்வளோன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுக்குறாங்க. அவன் என்ன பண்ணுவான்?
அதை தான் கேட்குறேன்.
அவன் என்ன பண்ணுவான்?
கண்டதுக்கு ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, ஏன் எஸ்பி வருண்குமார ஒருத்தன் ஒண்டி கொண்டி வெளில வாடா நான் பாத்துக்கிறேன்னு சிட்டிகை போட்டு சொல்றான்.
இதை இப்போ இப்போ அந்த அந்த விஷயத்து தான் வர
சீமான் மீது ஏன் வழக்கு தொடரவில்லை? சீ சீமான் மேல ஏற்கனவே அவன் முதல் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அருமை தங்கச்சி விஜயலட்சுமி அவர்கள் பல முறை புகார் கொடுத்திருக்காங்க.
அந்த விஷயத்து
அவங்க மேல ஏன் அவன் மேல நடவடிக்கை எடுக்கல? ஒரு சிட்டிகை போட்டு ஐபிஎஸ் சொல்றாங்க வெளியில வா நான் பாத்துக்கிறேன்னு. இதுக்கும் அழுத்தமா?
இதை அது இப்போ சொல்கிறேன் பாருங்க, என்ன சொல்கிறேன், அண்ணா பல்கலைக்கழக விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த தொடர்ச்சியான பாலியல் வன்புணர்வு, இப்போ ஐநாவரத்தில் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷமாக அந்த ஒரு மன வளர்ச்சி கொண்ட பெண்ணை வந்து பாலியல் ப வச்சு செஞ்சுருக்காங்க.
கேவலமா இல்ல? ம் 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 ம்
அதுக்கப்புறம் வந்து அந்த பெற்றோர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு நடவடிக்கை எடுத்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அதுங்களா? இப்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகமாக இருக்கட்டும் சரி, அந்த பாலியல் சர்ச்சையாக இருக்கட்டும் சரி, இப்போ நீங்கள் சொன்ன அந்த வக்கீல் கொலை முயற்சியாக இருக்கட்டும் சரி, ஓசூரில் நடந்த கொலை முயற்சி அல்லது வருண் எஸ்பி அவர்களுடைய மேட்டராக இருக்கட்டும் சரி, காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது?
ம்
இப்போ இதே வருண் எஸ்பியை நான் கோத்தாங்க அம்மான்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவார் அவர்? அதாவது அவரும் சொல்லலை, அவர் குடும்பத்தையே அசிங்க அசிங்கமாக எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு போட்டு எக்ஸ் வலைதள பக்கத்துலேருந்து ஒரு எஸ்பியே வெளியே போறாரு.
ம்
அப்ப சட்டம் ஒழுங்கு என்ன லட்சணத்தில் இருக்குன்னு நீங்க பாத்துக்கோங்க.
ம்
ஒரு எஸ்பியை ஒருத்தன் கலாய்க்கிறான், அசிங்கப்படுத்துறான், மானபங்கப்படுத்துறான். எக்ஸ் எக்ஸ் வலைதளத்தில் சீமான் கட்சிக்காரர் சீமான் போன்றவர்கள், சீமானோட உந்துதலின் பேரில் தான் இதெல்லாம் நடக்குது. சீமான் உந்துதல் இல்லாமல் இதெல்லாம் நடக்கல.
ம்
புரியுதுங்களா? அப்போ ஒரு எஸ்பி அவர் என்ன பண்ணணும்?
அப்ப காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை.
காவல்துறையை பாதுகாப்பு இல்லை.
ம் அவன் சும்மா கடமைக்கு வாங்குற சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு போறாங்க.
நீ ரிசைன் பண்ணிட்டு போன்ற, நான் எஸ்பி வருண்குமாரா சொல்றேன், நீ ரிசைன் பண்ணிட்டு போ, நீ காவல் எஸ்பிக்கு லாய்க்கே கிடையாது.
ம்
உன்னை நீ பாதுகாக்க முடியல, நீ மக்களை எப்படி பாதுகாப்ப?
இல்ல அவரை பாதுகாப்பு இல்லைங்க, அவர் துறைக்கு இல்ல அசிங்கம்.
இல்ல நான் கேட்க, நான் டோட்டல் காவல்துறைக்கு அசிங்கம் இது.
ஆ காவல்துறைக்கு இல்ல அசிங்கம்.
அப்போ மற்ற எஸ்பிங்க, ஐஜிங்க, டிஐஜி, சென்னை போலீஸ் கமிஷனரு என்ன பண்றாங்க?
பொன்முடி மேல ஒரு ஒரு சுற்றுப்பயணத்தின் போது பொன்முடி மேல சேற்றை வாரி வீசினார்கள்னு சொல்லிட்டு பொன்முடிக்கு கூட இருந்த பிஎஸ்ஓ ஒரு செக்யூரிட்டி வந்து ஒரு புகார் கொடுக்குறாரு.
உடனே அரெஸ்ட்.
உடனே என்ன பண்ணாங்க, சம்மந்தப்பட்ட அரசு. நான் என்ன கேட்கிறேன், எஸ்பி கூட டிரைவர் இல்லை, எஸ்பி கூட பிஎஸ்ஓ இல்லை, வருண்குமார் கிட்ட ஏன் அவங்க
இல்ல வருண்குமாரை மட்டும் அவர் கலாய்க்கலங்க, அவரோட மனைவி
இல்லைங்க. அதை தான் நான் என்ன கேட்கிறேன், அந்த அந்த துறைக்கு அந்த துறைக்கு
அவங்களும் எஸ்பி. இல்ல முக்கியமான விஷயம், வருண்குமாரோட மனைவியும் எஸ்பி,
ஓ அது ஓகே, வெரி குட், ரைட்டு.
அவங்க மனைவியும் எஸ்பி, மனைவியே ரெண்டு பேர், அவங்க மனைவியும் SP.
இந்த இந்த ரகசியமே இப்போ நீங்கள் சொல்லி தான் தெரியும். அவங்க மனைவியும் okay, very good very good. எந்த டிப்பா எந்த ஏரியாவில் இருக்காங்க?
கிருஷ்ணகிரி எதுல எந்த புதுக்கோட்டை நினைக்கிறேன், மன்னிக்கிறோம், புதுக்கோட்டையில் அவங்க மனைவி எஸ்பியா இருக்காங்க.
ஓகே okay, very good very good. Okay, ah
ஓகேங்களா? வந்திதா பண்டே.
ah okay, right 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 right.
ஓகேங்களா?
ஆ
அவங்க மனைவி வந்து எஸ்பி. அப்போது ஒரு காவல்துறை மீது, ஒரு உயர் அதிகாரி மீது ஒரு கேவலமாக பதிவு போடுகிற, இதை நான் போட்டால் வருண்குமார் எஸ்பியோ போலீஸ் கமிஷனோ டிஜிபியோ சும்மா இருப்பாங்களா?
இல்லைங்க.